வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு மட்டும் ஆதார் கார்டு ரத்தா மிக முக்கியமான ஒரு திருப்பம் வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டிலேயே பெரும் சிக்கல்கள் அப்படின்றது இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஆதார் கார்டு வந்து இந்திய குடிமகனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஆதார் கார்டு மட்டும் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்திய குடிமகனாக இருக்கவே முடியாது அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஆதார் கார்டில் மாதம் மாதம் வரக்கூடிய அப்டேட் பற்றியும் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறத நம்மளால் வந்து இங்கே பார்க்க முடியுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் குறிப்பிட்ட மக்களுக்கு ஆதார் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்த்துருக்குறோம். ஆதார் கார்டு அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியும். அதுலேயே நிறைய பேருடைய தகவல்கள் தேவையில்லாமல் யார்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆதார் எண்களை வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எக்காரணத்திற்கொண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட நண்பர்களுக்கு ஆதார் கார்டை ஒருவேளை சப்போஸ் நீங்கள் தெரிவிச்சிங்கனாலோ இல்லை எதனா தகவல்கள் கசிய விடப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான் போய் அது பாதகமாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு தப்பை தயவு செஞ்சு வந்து பண்ணாதீங்க அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு மட்டும் நிச்சயமாக ஆதார் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறதுக்கான காரணம் குறிப்பிட்ட நபர்கள் அனைவருக்குமான அந்த அறிவிப்பாக அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ஆதார் கார்டு யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படுகிறதுன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் ஆதார் கார்டு பற்றியான அறிவிப்புகள் வெளியாகக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.